அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இரண்டு சகோதரிகள் கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஜூன் மாதமே சொல்லியிருந்தீங்க ஜூலை ஒன்றாம் தேதி திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு முப்பதாம் தேதி வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதுவரை கொடுக்கல, எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த ஒரு திரிபுஷ்கர யோகம் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த யூடியூப் வரலாற்றில் நாம தான் முதல் முதல்ல இந்த திரிபுஷ்கர யோகத்தை சொல்ல ஆரம்பித்தோம். அதற்கு பிறகு பல சேனல்கள் வந்து திரிபுஷ்கர யோகம் இந்த மாதத்தில் நாம தான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. எல்லாமே ரொம்ப நல்லது தான். ஏன்னா எல்லா மக்களுக்கும் தெரியணும், எல்லா மக்களும் பயனடையணும். அந்த விதத்தில் இந்த திரிபுஷ்கர யோகம் என்பது நாளைய தினம் நமக்கு சம்பவிக்கின்றது. நாளைய தினம் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தா மங்கள வாரம். இந்த பெயர்லேயே பாருங்க, மங்களத்தை கொண்டு தருகின்ற வாரம் மங்களவாரம். இந்த மங்களவாரம் மாதா மாதம் சாரி வார வாரம் தாங்க வருது. இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டால், நாளைய தினம் சஷ்டியும் சேர்ந்து இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வந்து சதுர்த்தி திதி, திங்கக்கிழமையான இன்று பஞ்சமி திதி, நாளைய தினம் சஷ்டி திதி. அப்போது செவ்வாய்க்கிழமையோடு சஷ்டி சேரும்போது முருகப்பெருமானுக்கு உண்டான வழிபாடுகளை செய்வதற்கு ஒரு உகந்த நாளாக கருதப்படுகின்றது. அந்த திதியோடு இந்த திரிபுஷ்கர யோகமும் நமக்கு கலந்து வந்திருக்கு. நான் வந்து இதற்கு முன்பாக ஒரு பதிவிலேயே சொல்லியிருந்தேன், முருகப்பெருமானை வணங்கினால் நகைகள் சேரும். அதற்கு உண்டான கதையையும் நான் வந்து சொல்லியிருந்தேன். ஒரு மலை இருக்குது, அந்த மலையில் வந்து முருகப்பெருமான் இருப்பார் அப்படின்னும் அங்கே தங்கங்கள் இருக்கும் அப்படின்னும் அது ஒரு கதை. அதை வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு ஒரு உண்டான ஒரு நாளில் இந்த திரிபுஷ்கர யோகம் சேர்ந்து வருவது சிறப்பானது. இந்த திரிபுஷ்கர யோகம் அன்று தங்கம் வாங்கினால் மறுபடியும் இரண்டு முறை, மொத்தமாக மூன்று முறை தங்கம் வாங்குகின்ற யோகம் ஏற்படும். அதுதான் திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு. இன்னும் இந்த ஜூலை மாதத்தில் இன்னும் இரண்டு திரிபுஷ்கர யோகங்கள் இருக்குது. அடுத்த பதிவுகளில் நாம் அதையும் பார்க்கலாம். மைத்ரேய முகூர்த்தத்தையும் பார்க்கலாம். நிறைய பேர் நம்முடைய சேனலில் மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்தி கடன்கள் வந்து அடைச்சிருக்கிறாங்க. திரிபுஷ்கர யோகத்தை பயன்படுத்தி நிறைய வந்து நகைகள் வாங்கியிருக்கிறாங்க. நம்முடைய சேனலில் தான். என்னடா இப்படி சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அமாவாசை உப்பு பரிகாரம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் காப்பி அடித்தாங்க, அடுத்து காப்பி அடிச்சுட்டும் இருக்கிறாங்க. பௌர்ணமி, அடுத்து வந்து மாதத்தில் வருகின்ற பஞ்சமி, சதுர்த்தி, அடுத்து வந்து பிரதோஷம், இந்த மாதிரி வீடியோக்களை கொடுக்க நாம் ஆரம்பித்தோம். இப்படி மாதத்தில் ரெண்டு ரெண்டு வரும். சங்கடார சதுர்த்தி, வெறும் சதுர்த்தி, பஞ்சமி, இரண்டு பஞ்சமிகள், வளர்பிறை தேய்பிறை பஞ்சமிகள், அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், ஏகாதசிகள், பன்னிரெண்டு ஏகாதசிகள், அதற்கு உண்டான கதைகள், அதற்கு தனி பிளேலிஸ்டே இருக்குது. இப்படி நாம் கொடுக்க ஆரம்பித்தோம். அதை தொடர்ந்து எல்லாரும் பார்த்து அதை காப்பி அடிக்க ஆரம்பித்து அவங்களும் கொடுத்துட்ருக்குறாங்க. எது எப்படியாக இருந்தாலும் எல்லா மக்களும் பார்த்து பயன் அடைய வேண்டிய ஒரு அற்புதமான நாட்கள் இவை. நாளைய தினம் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டியூஸ்டே அன்னைக்கு, ஏன்னா நிறைய பேர் எழுத்து வடிவத்தில் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதன் காரணமாகத்தான் காலையில் பத்து மணி இருபது நிமிடத்திற்கு நாளைய தினம் ஆரம்பமாகி ஐந்து மணி இருபத்தி ஏழு ஏஎம் அப்படின்னா மறுநாள், அதாவது ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி அதிகாலை. அப்போல்லாம் நம்மளால் தங்கம் வாங்க முடியாது. அதனால் நாளைய தினம் கிட்டத்தட்ட ஒரு பத்தரை மணிக்கு மேலே நீங்கள் அன்றைய தினம் முழுவதும் தங்கம் வாங்கலாம். ஒரு குன்றின் மணி தங்கமாவது வாங்குங்க, முடியாதவர்கள் வெள்ளியாவது வாங்குங்க, அல்லது ஆடை ஆபரணங்கள் இந்த மாதிரி நீங்கள் வாங்கலாம். முகூர்த்தத்துக்கு நாள் குறிச்சிருக்கிறீங்க, புடவை எடுக்கணும், அடுத்து வந்து தங்கம் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அது மறுபடியும் மறுபடியும் சேரும். செய்யக்கூடாத வேலைகள் அப்படின்னா முதல் முதலாக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, ஆப்ரேஷனுக்கு அன்றைய தினம் நேரம் குறிப்பது, டைம் குறிப்பது, டேட் குறிப்பது, இதெல்லாம் தவறான ஒரு விஷயம். அதாவது நீங்கள் ஆல்ரெடி ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க அப்படின்னா மறுபடியும் போகலாம். அல்லது ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை அப்படின்னா எதையும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, போகலாம். அதை தவிர்த்து நாளைக்கு செய்யலாம், ஒரு ரெண்டு நாளைக்கு தள்ளி செய்யலாம் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களை இந்த நாளில் இல்லாமல் அடுத்த நாளில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப சந்தோஷமானது. அடுத்து டெய்லி நீங்கள் எடுத்துக்கிற மாத்திரையை வந்து ஆஸ் யூஷுவலாக நீங்கள் ஆக மொத்தம் நாளைய தினம் முடிந்தவர்கள் தங்கம் வாங்குங்க, முடியாதவர்கள் வந்து வெள்ளியாவது வாங்குங்க, அல்லது ஆடைகள் ஏதோ ஒன்று வாங்குங்க. இதன் மூலமாக மறுபடியும் மறுபடியும் நமக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். யூடியூப் உங்களுக்கு பேட்ஜஸ் வந்து கொடுக்குது, அதனால் தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.